இணைய இதழ் சித்தாந்தத்தில் வெளிவந்த கட்டுரை. கட்டுரையாளர் உ. முத்து மாணிக்கம். சந்தான குரவர்கள். ஒரு மனிதனுக்கு சமயம் ஏன் தேவை? அவன் உலகியலில் எந்தவித துயரமும் இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் ஏன் ஒருவனுக்கு சமயம் தேவைப்படுகிறது? காரணம், அவன் என்னதான் உலகியலில் வெற்றி அடைந்தாலும் அவையெல்லாம் புறவெற்றிகள். அவன் அகநிறைவாக இருக்க வேண்டுமென்றால் அது சமயம் போன்றவற்றால்தான் நிறைவு பெற முடியும். மேலும் ஒரு சமயம் மனிதனுக்கு அக நிறைவை அளித்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் அது சமயமாக இருக்க முடியாது. இதன் வழியாக பார்த்தோமே ஆனால் தமிழ்நாட்டில் தோன்றிய சைவ சமயம் மனிதனின் மனவிரிவை அதன் வேர் வரை இழுத்துச் செல்கிறது. சிந்தனையையும் அதன் தெளிவையும் அவன் கைகளுக்கு அளிக்கிறது. அப்படிப்பட்ட சைவ சமயம் தோத்திரம் மற்றும் சாத்திரம் என்ற இரு இரு பெரும் பிரிவுகளாக பிரிந்து பரவி உள்ளது. தோத்திரம் என்பது சிவபெருமானை போற்றிப் பாடப்பெற்ற பக்தி பாடல்கள். இதனை பன்னிரு திருமுறைகள் என்பர். இதனை இயற்றியவர்கள் இருபத்தி ஏழு திருமுறை ஆசிரியர்கள். அவர்களுக்குள் சமயக் குரவர்கள் நால்வரை சிறப்பாக கூறும் வழக்கம் உண்டு. அவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்கவாசகர். சாத்திரம் மற்றும் முழுவதும் அறிவு தளத்தில் இருந்து பேசப்படுவதாகும். சைவம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை ஆராய்ந்து சிந்தித்து முடிந்த முடிவாக கொடுக்கப்பட்டது. மொத்தம் பதினான்கு சாஸ்திர நூல்கள். பெரும்பாலான நூல்களை இயற்றியவர்கள் மெய்கண்டார், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர் மற்றும் உமாபதி சிவம் என்னும் நால்வராவர். இவர்களை சந்தான குரவர்கள் என்று கூறுவர். மெய்கண்டார் திருமுனைப்பாடி என்ற நடுநாட்டில் திருப்பெண்ணாடகம் என்னும் ஊரில் சைவ வெள்ளாளர் குலத்தில் அச்சுத களப்பாளர் என்போருக்கு மகனாக தோன்றியவர் மெய்கண்டார். அச்சுத களப்பாளருக்கு மக்கட்பேறு இல்லாத குறை ஏற்பட்டிருந்தது. ஆதலால் அவர் தம் குலகுருவாகிய திருத்துறையூர் அருணந்தி சிவாச்சாரியாரிடம் சென்று தம் குறையை தெரிவித்தார். அப்பொழுது அருணந்தி சிவாச்சாரியார் கயிறு சாத்துதல் என்ற முறைப்படி பலன் சொல்லினார். இந்த கயிறு சாத்துதல் என்பது திருமுறைகளை எடுத்து அதில் ஏதாவது ஒரு பக்கத்தை திறந்தால் ஒரு பாடல் வரும். அந்த பாடலின் பொருளை வந்தவர்களுக்கு பலனாக சொல்லுதல் ஆகும். அப்படி கயிறு சாற்றும் பொழுது பேயடையா பிரிவைதும் பிள்ளையோடு உள்ள நின்னை வாயினவே வரம் பெறுவர் ஐயுறவே வேண்டாம் ஒன்று வேயன தோள் உமைப் பங்கன் வேங்காட்டு முக்குளநீர் தோய்வினையார் அவர் தம்மைத் தோயாவாம் தீவினையே. ஒரு நாள் சிவபெருமான் அச்சுத களப்பர் கனவில் தோன்றி, இப்பிறவியில் உங்களுக்கு பிள்ளை பேறு கிடையாது என்று சொல்லிவிட்டார். இவரோ சிவபெருமானிடம் கனவில் அழுது புலம்பி எங்களுக்கு ஞானசம்பந்தர் போல் ஒரு நல்ல ஞான குழந்தை வேண்டும் என்று மன்றாடி வணங்கி கேட்டார். இறைவனும் உமையும் பணிந்து உங்களுக்கு ஞான குழந்தை பிறக்கும் என்று வரமளித்தார். அப்படியே ஒரு ஞான குழந்தை பிறந்தது. அவருக்கு சுவேத வனப்பெருமாள் என்று பெயர் சூட்டினார். பின் திருவெண்காட்டிலிருந்து திருப்பெண்ணாடகத்துக்கு வந்தனர். அங்கு சில காலம் வாழ்ந்தனர். பின்பு அந்த குழந்தையை திருவெண்ணெய்நல்லூரில் உள்ள தன் மாமனார் எடுத்துச் சென்று தமது இல்லத்தில் வளர்த்து வந்தார். சுவேத வனப்பெருமாள் திருவெண்ணெய்நல்லூரில் இருந்த பொழுது சனற்குமார முனிவரது ஞான புதல்வராகிய சத்திய ஞான தரிசினிகளிடம் உபதேசம் பெற்ற பரஞ்சோதி முனிவர் பொதிகை மலைக்கு அகத்தியரை காண செல்லும் வழியில் சுவேதவன பெருமாளை பார்த்து அவரது ஞானத்தை போற்றி இவருக்கு உபதேசம் நல்கி மெய்யுணர்வு அளித்து மெய்கண்டார் என்று பெயர் சூட்டினார். அன்றிலிருந்து அவருக்கு மெய்கண்டார் என்ற பெயரே உருவானது. பின் அவர் சிவஞான போதம் என்னும் நூலை இயற்றி நாற்பத்தி ஒன்பது மாணவர்களை தன் சீடர்களாக உருவாக்கினார். இவரது மாணவரது பரம்பரை வாயிலாகவே தமிழ்நாடெங்கும் சித்தாந்த திருமடங்கள் ஏற்பட்டன. முதல் மாணவர் பரம்பரையில் வந்த நமச்சிவாய தேசிகரால் ஏற்படுத்திய மடம் திருவாடுதுறை ஆதீனம் ஆகும். அதே பரம்பரையில் வந்த ஞானசம்பந்த தேசிகரால் தருமபுர ஆதீனம் ஏற்படுத்தப்பெற்றது. மெய்கண்ட தேவரது மாணவருள் முதலில் நின்றவர் அவரது தந்தையாருக்கு குலகுருவாகிய அருணந்தி சிவாச்சாரியார். பதினான்கு சித்தாந்த நூல்களுள் ஒன்றாகிய உண்மை விளக்கம் நூலாசிரியராகிய மனவாசகம் கடந்த தேவரும் அவர் மாணவருள் ஒருவர். சிற்றம்பலநாத அடிகளும் அவர் மாணவர்களுள் ஒருவர் என்ற கருத்தும் உண்டு. மெய்கண்ட தேவர் தனது மாணவருக்கு உண்மை பொருள் உணர்த்திய பின்னர் நனவிலேயே ஐப்பசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சமாதி நிலை அடைந்தார் என்று அவரது வாழ்க்கை குறிப்பு கூறுகிறது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் இவரது சமாதி கோவில் உருவாக்கப்பட்டு திருவாடுதுறை மடத்தினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இவர் காலம் பதிமூணாம் நூற்றாண்டு ஆகும்.
அருணந்தி தேவர். சந்தான குரவர் மரபில் இரண்டாவது வருபவர் அருணந்தி தேவர். இவர் ஆதி சைவ மரபை சேர்ந்தவர். நடுநாட்டிலுள்ள திருத்துறையூரில் வாழ்ந்தவர். மெய்கண்ட தேவருடைய தந்தையாருக்கு குலகுரு இவர்தான். மெய்கண்ட தேவர் அவதரிப்பதற்கு காரணமாயிருந்தவர் இவர். சிவ ஆகமங்கள் அனைத்தையும் கற்று துறை போகிய வித்தகராதலால் சகல ஆகம பண்டிதர் என்ற உயர்ந்த பட்டம் பெற்றிருந்தார். இவர் வடமொழியில் வேதம் முதலிய கலைகள் யாவற்றையும் கற்றவர். பன்னிரு திருமுறைகளையும் மிக பக்தியுடன் கற்று போற்றியவர். இவர் தம் நாட்டிலுள்ள சைவர்கள் பலருக்கு குலகுருவாக இருந்து இருந்து ஐந்தெழுத்து ஓதுவித்தும் தமது பெரும் போதனையால் சைவ நெறி நிலைநாட்டியும் சைவ சித்தாந்தத்திற்கோர் தலைவராக திகழ்ந்தார். அவரிடம் ஞான நூல்களை பாடம் கேட்டவர்கள் எண்ணற்றவர்கள். எந்த இடத்திற்குச் சென்றாலும் தமது மாணவர்களுக்கு நல்லது போதிக்கும் பொருட்டு சித்தாந்த உண்மைகளை நிலைநாட்டுதற் பொருட்டு சிவ ஆகமங்களை தனி வண்டியில் ஏற்றி கொண்டு போவார் என்று அவர் வரலாறு கூறும். இவர் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு பாதங்களையும் கூறும் மூல ஆகமங்களையும் உப ஆகமங்களையும் பாதுகாத்தது போல அவருக்கு பின் வந்தோர் பாதுகாக்காமல் பல மறைந்து சில மட்டும் எஞ்சி இன்று காணப்படுகின்றன. மெய்கண்டார் சிறு பருவத்திலேயே மாணவர் பலருக்கும் ஞான நூற் கற்பிக்கின்றார் என்பதை கேள்விப்பட்ட அருணந்தி தேவர் வியப்படைந்து தூதர் சிலரை முன் அனுப்பி திருவெண்ணெய்நல்லூருக்கு தனது பரிவாரங்களுடன் விருதுகளோடும் புறப்பட்டார். அப்பகுதியிலுள்ள சைவ வேளாளர்கள் பலரும் தெருவெங்கும் வாழை, கமுகு, தேங்கு என்பவற்றால் தோரணம் கட்டி வீடுதோறும் பூரண கும்பம் எடுத்து மங்கள வாத்தியங்களோடு தங்கள் குருவை எதிர்கொண்டு வணங்கினர். மெய்கண்ட தேவர் மட்டும் அருள்நந்தி தேவரின் வரவை எதிர்கொள்ளாது தமது இருக்கையில் அமர்ந்திருந்தார். அதைக் கண்ட அருள்நந்தி தேவர் மெய்கண்டாருக்கு முன் நேரே சென்று அவர் தமது மாணவர்க்கு ஆணவ மலத்தின் இயல்பினை எடுத்துச் சொல்வதைக் கேட்டு அருள்நந்தி தேவர் மெய்கண்டாரை பார்த்து ஆணவ மலம் என்றால் என்ன என்று கேட்டார். உடனே மெய்கண்டர் இன்முகத்துடன் தன் விரலை அருள்நந்தி தேவரை பார்த்து சுட்டிக்காட்டினார்.
அந்த செயலுக்குப் பின் தன் தவறை உணர்ந்து மெய்கண்டார் திருவடி பணிந்து தமக்கு ஞானம் நல்க வேண்டினார். உடனே அருள்நந்தி சிவத்திற்கு மெய்கண்டார் திருநீறு அளித்து மெய்யுணர்வு அருளி சிவஞான போதப் பொருள் உணர்த்தி தமது நாற்பத்தி ஒன்பது மாணவர்களுள் முதல் மாணவராக ஆக்கினார். மெய்கண்டார் தமக்குச் செய்த பெரு நன்றியை அருள்நந்தி சிவம் தாம் சிவஞான போதத்திற்கு வழிநூலாக இயற்றிய சிவஞான சித்தியார் பாயுரத்துள்ளும் இருபா இருபஃது என்னும் சித்தாந்த நூலிலுள்ளும் பல பாடல்களாக எழுதியுள்ளார். சில காலம் கழித்து அருள்நந்தி சிவம் தமது மாணவர்களுள் சிறந்தவராகிய மறைஞான சம்பந்தருக்கு ஞான உபதேசம் செய்து முக்தி அடைந்தார். மெய்கண்ட தேவரை சிவபெருமானுடனும் அருள்நந்தி சிவத்தை நந்திதேவருடனும் ஒப்பிட்டு போற்றுவர் சைவ பெருமக்கள். மறைஞான சம்பந்தர். சந்தான குரவர்கள் வரிசையில் மூன்றாவதாக வருபவர் மறைஞான சம்பந்தர். இவரை திருப்பெண்ணாடகத்தில் பராசர முனிவர் பரம்பரையில் தோன்றியவர். மறைகள் அனைத்தையும் கற்று தெளிந்தமையால் மறைஞான சம்பந்தர் என பெயர் பெற்றவர். தில்லைவாழ் அந்தணருள் ஒருவர். இவர் அருள்நந்தி தேவரிடம் சென்று அடிசேர் ஞானம் பெற்றவர். இவர் தில்லையில் ஞான பூசை இயற்றியிருக்கும் நாளில் உமாபதி சிவாச்சாரியாரது பக்குவ நிலை கண்டு அவருக்கு சித்தாந்த ஞானம் உணர்த்தியவர். பின்னர் தில்லைக்கு வடமேற்கிலுள்ள திருக்களஞ்சேரியில் தங்கியிருந்து சமாதி நிலை அடைந்தார். இவரது சமாதியை திருவாடுதுறை மடத்தினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இவர் ஞான நூல் போதனை மட்டுமே செய்தார். தாமாக சித்தாந்த நூல் ஒன்றும் இயற்றியதாக தெரியவில்லை. உமாபதி சிவாச்சாரியார். சந்தான குரவர்கள் வரிசையில் நான்காவதாக வரும் இவர் தில்லையில் வாழ்ந்த திருவுடை அந்தணர் மரபில் பிறந்து வளர்ந்து பொன்னம்பலத்துக்கு பூசை புரியும் பேறு பெற்றவர். பெருமை வாய்ந்த தில்லையில் உமாபதி சிவம் சிவ ஆகமங்களையெல்லாம் கற்று பேரறிஞராக திகழ்ந்தார். ஒரு நாள் அவர் கூத்த பெருமானுக்கு வழிபாடு முடித்து தமது இல்லத்திற்கு வழக்கமாக அமைந்த விருதுகளோடு சிவிகை மேல் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது வீதியிலே ஒரு தெருத்திண்ணையில் மறைஞான சம்பந்தர் தனது மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அவர் தமது சீடர்களை நோக்கி, பட்ட கட்டையில் பகல் குருடு ஏகுவது பாரீர் என்று கூறினார். இச்சொற்களைக் கேட்ட உமாபதி சிவம் சிவிகையிலிருந்து வேகமாக இறங்கி மறைஞான சம்பந்தரின் திருவடியை தொழுது அவர் சொன்ன கூற்றுக்கு பொருள் வினவினார். சம்பந்தரும் விளக்கினார். அதன் பொருள் தெரிந்த பிறகு மறைஞான சம்பந்தரை குருவாக ஏற்றுக்கொண்டார்.
அன்றிலிருந்து உமாபதி சிவம் சிவஞான போதத்தையே விரும்பிப் படித்து தன் சாதி குலப் பிறப்பை உதறித் தள்ளினார். ஒரு நாள் உமாபதி சிவத்திற்கு பக்குவத்தை அறிய வேண்டும் என்று கருதி மறைஞான சம்பந்தர் கைக்கோளர் தெரு என்று சொல்லப்படும் நெசவு செய்யும் தொழில் இருக்கும் நபர்கள் தெருவிற்குச் சென்று அங்கு அவர்கள் நூல் நூற்கும் பாவில் செலுத்திய கூழின் மிச்சத்தை வாங்கி உண்டார். அப்பொழுது அவர் தம் புறங்கையில் ஒழுகிய மிச்சத்தை உமாபதி சிவம் ஏந்தி பருகினார். உடனே மறைஞான சம்பந்தர் அவருக்கு ஞான உபதேசம் செய்து சிவஞான போதப் பொருள் உணர்த்தினார். இவர் இப்படி மரபு கடந்த ஞானம் பெற்றதன் சிறப்பை உணராது மற்ற தில்லைவாழ் அந்தணர்கள் இவரை குலமுறை தவறியதாக எண்ணிக்கொண்டு நடேச பெருமானுக்கு பூசை புரிய தகுதியற்றவர் என்று இகழ்ந்தனர். அதனால் அவர் தில்லைக்கு கீழ்த்திசையிலுள்ள கொற்றவன்குடி என்னும் ஊருக்குச் சென்று அங்கே மடம் ஒன்று அமைத்து அதில் தம் அடியவர்கள் சூழ சிவபெருமானை விதிப்படி வழிபட்டிருந்தார். கொற்றவன்குடி என்பது அண்ணாமலைப் பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ளது. கொற்றவன்குடி குடியிருப்பு என்ற பெயருடன் வழங்கும் இது இதில் இப்பொழுது பல்கலைக்கழக ஆசிரியர்கள் வசிக்கின்றனர். உமாபதி சிவம் பொன்னம்பலவருக்கு பூசை செய்யும் வாய்ப்பின்றி கொற்றவன்குடி மடத்தில் தளர்வுற்றிருந்தார். ஒரு நாள் தில்லைவாழ் அந்தணர்கள் சிவபெருமானின் குஞ்சிதபாதம் என்று சொல்லப்படும் அவரது திருவடிக்கு கிரீடம் வைக்க அது இருக்கும் பெட்டகத்தை திறந்து பார்த்தால் அங்கே அந்த திருவடியை காணவில்லை. அப்பொழுது நம்மை பூசையாற்றும் தகுதியுடையவன் உமாபதி ஆதலால் அவன் பால் அமர்ந்தோம் என்று அசரீரி ஒலித்தது. பின் அந்தணர்கள் தவறை உணர்ந்து அவர் இருக்கும் மடத்துக்குச் சென்று அழைத்து வந்து பூசை செய்ய வைத்தனர். உமாபதி சிவம் தமது சீடர்கள் பலரில் புலையர் திருக்குலத்தோர் குலத்தில் பிறந்த பெற்றான் சாம்பான் என்பவருக்கு முக்தி கொடுத்த வரலாறு மிகவும் அதிசயமானது. பெற்றான் சாம்பான் தில்லை திருக்கோவிலுக்கு விறகு வெட்டி கொண்டு வந்து சேர்ப்பதையே தனது பணிவிடையாக கொண்டவர். அவருக்கு கனவில் நடேச பெருமான் தோன்றி தன்பால் பேரன்புடைய உமாபதி சிவத்துக்கு பணிவிடை செய்யும்படி கட்டளையிட்டார். அவர் சொன்னவாறே சென்று உமாபதி திருமடத்திற்கு விறகு கொடுத்து வந்தார். ஒரு நாள் பெருமழையில் அவர் விறகு கொண்டு வர தாமதமாகையால் மடத்தில் சமைக்க காலம் தாழ்ந்தது. அப்பொழுது அதற்கு காரணம் என்ன என்று உமாபதி தம் சீடர்களை கேட்க, சாம்பனாரது விறகு வராமையால் தடை ஏற்பட்டது என்று அவர்கள் கூறினர். மறுநாள் அவர் வந்தவுடன் தமக்குத் தெரிவிக்க வேண்டுமென்று உமாபதி சிவம் அவர்களுக்குக் கட்டளையிட்டார். மறுநாள் சாம்பனார் மடத்திற்கு விறகு கொண்டு வருவதற்கு முன் கடவுள் ஒரு பெரியவர் வடிவம் போல் அங்கு வந்து ஒரு சீட்டு கொடுத்து அதனை உமாபதியாரிடம் அளிக்குமாறு சொல்லிவிட்டு சென்று விட்டார். மறுநாள் மடத்திற்கு இரட்டை பங்கு விறகு கொண்டு வந்தவுடன் அங்குள்ள மாணவர்கள் உமாபதி சிவத்திற்கு அந்த பெரியவரின் வரவை அறிவித்தனர். அப்பொழுது உமாபதி சிவம் அவர் யாரென்று கேட்க சீடர்களோ பெரியவர் கொடுத்த சீட்டை அவரிடம் கொடுத்தனர். அந்த சீட்டில் வரைந்திருந்த பாடல் அடியார்க்கெளியவன் சிற்றம்பலவன் கொற்றங்குடியார்க் கெழுதியகைச் சீட்டுப் படி படியின் மிசைப்பெற்றான் சாம்பனுக்குப் பேதமறத் தீக்கை செய்து முக்தி கொடுக்க முறை என்பதாகும். இதன்படி பெற்றான் சாம்பனாருக்கு ஞான தீட்சையை தொடங்கினார். அப்பொழுதே அவர் வீடு பேறு எய்வதற்குரிய பக்குவம் உடையவராகவே இருந்தமையால் அதற்கு ஏத்த முறையாக சுவாமிகள் அருள் செய்தவுடன் அவர் முக்தி அடைந்தார். இதன் உண்மையை உணராத சாம்பனாரது சுற்றத்தினர் துணைவியினர் மனம் கலங்கி மன்னரிடம் சென்று பெற்றான் சாம்பானை சுவாமிகள் தீயால் எரித்து விட்டதாக குற்றம் சாட்டினர். அப்பொழுது அரசன் சுவாமிகளிடம் சென்று அதை பற்றி கேட்டபொழுது சுவாமிகள் தீக்கையின் மேன்மையை எடுத்து விளக்கினார். அரசன் அப்படியானால் மற்றொரு தீக்கை அவ்வாறு செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அப்பொழுது சுவாமிகள் சிவபெருமான் திருமஞ்சன நீராலே வளர்ந்த கோமுகையின் பக்கத்தில் இருந்த முள்ளிச் செடியை கண்டார். அவரது அருள் பார்வையால் அம்முள்ளிச் செடி நோக்கியவுடன் ஒளிமயமாகி ஒரு பிழம்பாக விசும்பில் எழுந்து மறைந்து சிவனோடு கலந்தது. அப்பொழுது அதனை கண்ட அரசன் எல்லையற்ற வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்து சுவாமிகளுடைய திருவடியை வணங்கி அவருக்கு பொன்னாடை மலர் மாலை முதலியன சாத்தி தன் பிழையை பிழையை பொறுக்கும்படி வேண்டிக் கொண்டு தன் அரண்மனைக்குச் சென்றான். பின்னர் ஒரு நாள் தில்லையில் திருவிழாவிற்கு கொடியேற்ற அங்குள்ள அந்தணர்கள் முயன்றபோது கொடி அதன் மரத்தில் ஏறவில்லை. உடனே சுவாமிகளிடம் எல்லோரும் போய் வணங்கி செய்தியை தெரிவித்தனர். சுவாமிகளும் அப்படியே விரைவில் தில்லைக்கு வந்து கொடி கவி என்னும் அழகிய சிறு நூலிலுள்ள முதற்பாட்டை பாடியவுடன் கொடி தானாக ஏறிற்று. சுவாமிகள் சிவப்பிரகாசம் என்னும் திருஞான போத சார்பு நூலொன்றும் உண்மை நெறி விளக்கம், நெஞ்சுவிடு தூது நெஞ்சுவிடு தூது, வினா வெண்பா, திருவருட்பயன், சங்கற்ப நிராகரணம், போற்றிப் பஃறொடை, கொடிக்கவி என்னும் எட்டு நூல்களை எழுதியுள்ளார். இந்த எட்டு நூல்களுக்குச் சைவ சித்தாந்த அஷ்டாங்க நூல்கள் என்று பெயர். இவை போகக் கோவிற் புராணம், சேக்கிழார் புராணம், திருத்தொண்டர் புராணம், திருப்பதிக்கோவை முதலியன இவரால் இயற்றப் பெற்றனவாகக் கருதுவோரும் உண்டு. வடமொழியில் பௌடகம் என்னும் உப ஆகமத்திற்கு இவர் இயற்றிய விரிவுரை ஒன்று உண்டு. சீடர்களுக்கு நூல் கற்பித்தலும் பதிநூல் இயற்றுதலும் தக்கவர்க்கு முக்தி பேறு உதவுதலும் ஆகிய பேர் உபகாரங்களைச் செய்தலையே தமது கடமையாகக் கொண்டிருந்து சித்திரை ஹஸ்தம் நாளில் கொற்றவன்குடியில் சமாதி நிலை அடைந்தார். இம்மடம் வீர சைவர்களால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சைவ தத்துவங்களை இவர்கள் நான்கு பேர்கள் தான் உருவாக்கினார்களா என்று நினைத்தோமேயானால் ஒரு தத்துவம் பிறக்க வேண்டும் என்றால் பல நூறு ஆண்டுகள் பல்வேறு தரப்பினர்களால் அது பல தரிசனங்களால் உருவாக்கப் பெற்று முளைத்து வளரத் தொடங்கியிருக்க வேண்டும். பின் பதிமூணாம் நூற்றாண்டில் மெய்கண்டார் தத்துவமாக மலரச் செய்தார். அவரின் மாணவர்கள் மூவர் அவர் கண்ட அறிவின் ஆழத்தை இன்னும் மேலே எடுத்துச் சென்றனர். அவர்கள்தான் சித்தாந்தத்தை ஒரு முறைப்படுத்தப்பட்ட தொகுப்பாகக் கொண்டு வந்ததால் அவர்கள் சித்தாந்த முன்னோடிகளாக சந்தான குரவர்களாக திகழ்கிறார்கள். மேலும் ஒரு சமயம் என்பது பல அறிஞர்களையும் சிந்தனையாளர்களையும் ஞானிகளையும் தோற்றுவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது அறிவின் எல்லையை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்க முடியும். இல்லையென்றால் அது கானல் நீர் போல ஆகிவிடும். அப்படி பார்த்தால் சைவ சமயத்தில் இந்நால்வருக்கும் முன்பு பின்பு பலர் தோன்றி சைவத்தை செழுமைப்படுத்தினார்கள். இதுவரை அது தொடர்கிறது என்று நம்பலாம். கட்டுரை நிறைவு.